நூறு டிகிரி செல்சியஸ் காய்ச்சலாக இருந்தாலும் இந்த பாயில் படுத்தால் உடனே சரியாகி விடுகிறதா? தார்ப்பை புல் பாயின் ரகசியம். பொதுவாகவே மெத்தையில் படுப்பதை விட பாயில் படுப்பதே சிறந்தது என்று முன்னோர்கள் கூறுவார்கள். ஏனென்றால் பாயில் படுத்து உறங்குவதால் நமக்கு அவ்வளவு நன்மை உள்ளதா. அதுவும் பாய்களை பலவிதமாக தயாரிக்கிறார்கள். தார்ப்பை புல் பாயை பற்றி ஒருவர் கூறும் பொழுது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதாவது தர்ப்பை என்பது ஒரு இறை அருளோடு இருக்கக்கூடிய ஒரு புல். பழைய காலத்தில் எல்லாம் பள்ளி என்பது குருகுலமாக நடத்தப்பட்டது. மாணவ மாணவிகளை இந்த பாயின் மேல் உட்கார வைத்துதான் பாடம் நடத்தினார்கள். ஏனென்றால் மனதை வேறு எண்ணத்தில் சிதற விடாமல் மன அமைதியை இந்த பாய் கொடுக்கிறதா. உடலில் ஏற்படும் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பாயில் அரை மணி நேரம் படுத்து உறங்கினால் வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமநிலைப்படுத்தி நூறு டிகிரி செல்சியஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி சரி செய்து விடுகிறதாம். சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் முடியும் பொழுது அனைத்து பொருட்களின் மீதும் எதிர்மறை ஆற்றல் இருக்குமாம். அப்பொழுது நாம் சாப்பிடும் உணவின் மேல், அதாவது நெற்பயிர்கள், இப்படி உணவு சம்பந்தமான பொருட்களில் இந்த தர்ப்பை பாயை போடுவார்களாம். ஏனென்றால் தர்ப்பை இருக்கும் இடத்தில் எதிர்மறை ஆற்றல் வராதாம், பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொண்டே இருக்குமாம். இந்த பாயை வாங்குவதன் மூலம் எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குமாம். மேலும் உடல் உபாதைகளை சரி செய்து விடுகிறதா. இதை தெரிந்த மக்கள் வேறு பாயை வாங்காமல் இந்த பாயை வாங்கி அதிகமாக உபயோகிப்பார்களாம்.
நூறு டிகிரி காய்ச்சலாக இருந்தாலும் இது மேலே ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து அந்த வாத பித்த கப நாடி சமன் ஆகிடும். இது வந்து தர்பை புல்லுனால செய்யப்பட்ட பாய்ங்க. இந்த தர்பைங்கிறது ஒரு இறை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு புல்லுங்க. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுங்கிறது குருகுலம்னு நடந்ததுங்க. இது மேலே உட்கார வச்சு தான் பாடங்கள் நடத்தினாங்க. மன அமைதிக்காக தேவைப்படுறவங்களும் வாங்கி உபயோகப்படுத்தலாம். அதையும் தாண்டி நமக்கு உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் வாதம் பித்தம் கபம் மூணு நாடிகளை சமன்படுத்திடுது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிடிக்கும் போது உணவுப் பொருளில் தண்ணியில் இந்த தர்பையை போடுவாங்க. எதுக்காக போடுவாங்கன்னா உலகத்தில் எல்லா பொருளுக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் வரும். இந்த தர்பை இருக்கிற இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் வராது, பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காகவே வீட்டில் மக்கள் வாங்கிட்டு போய் உபயோகப்படுத்துவாங்க. மேலே உட்காரும் போது நமக்கு வந்து எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் கத்தில் வராது. நூறு டிகிரி காய்ச்சலாக இருந்தாலும் இது மேலே ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து அந்த வாத பித்த கப நாடி சமன் ஆகிடும். இது வந்து தர்பை புல்லுனால செய்யப்பட்ட பாய்ங்க. இந்த தர்பைங்கிறது ஒரு இறை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு புல்லுங்க. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுங்கிறது குருகுலம்னு நடந்ததுங்க. இது மேலே உட்கார வச்சு தான் பாடங்கள் நடத்தினாங்க. மன அமைதிக்காக தேவைப்படுறவங்களும் வாங்கி உபயோகப்படுத்தலாம். அதையும் தாண்டி நமக்கு உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் வாதம் பித்தம் கபம் மூணு நாடிகளை சமன்படுத்திடுது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிடிக்கும் போது உணவுப் பொருளில் தண்ணியில் இந்த தர்பையை போடுவாங்க. எதுக்காக போடுவாங்கன்னா, உலகத்தில் எல்லா பொருளுக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் வரும். இந்த தர்பை இருக்கிற இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் வராது, பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காகவே வீட்டில் மக்கள் வந்து வாங்கிட்டு போய் உபயோகப்படுத்துவாங்க. மேலே உட்காரும்போது நமக்கு வந்து எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் கத்தில் வராது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.